ஏன் இதை எவனும் எடுத்து பெருசாக பேச மாட்டேன்றாங்கன்னு தெரில. இந்த விக்கிரவாண்டியில் செப்டிக் டேங்கில் ஒரு புள்ள செத்து போச்சுன்னு சொல்லி நியூஸ் வந்துச்சுல்ல, அதாவது தவறி விழுந்து, தானாக தவறி விழுந்து செத்து போச்சு. அந்த புள்ள தானாக தவறி விழுந்து செப்டிக் டேங்குக்கு உள்ளே விழுந்து சாவலை. ஸ்கூலில் தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா அது தெரியலை. ஆனால் அந்த ஸ்கூலில் தான் அந்த குழந்தைய கொன்னுட்டாங்க அப்படின்னு அந்த குழந்தைய பெற்றவங்க புட்டு புட்டு வைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் யாருக்கு ஏன் யாரு கண்ணுக்கு விழுக மாட்டேங்குது, யார் காதுக்கும் கேட்க மாட்டேங்குதுன்றது தான் தெரியல. அந்த குழந்தை செத்து போச்சுல ஸ்கூலு, அந்த ஸ்கூலுக்கும் அந்த குழந்தையோட வீட்டுக்கும் வெறும் 200 மீட்ரு தான். வெறும் 200 மீட்ரு. கேட்டில் நின்று சத்தம் போட்டு கூப்பிட்டா வீட்டிலேருந்து ஓடி வந்துடுவாங்க. அவ்வளவு டிஸ்டன்ஸு தான் அந்த ஸ்கூலுக்கும் அந்த வீட்டுக்கும். ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி அந்த வீட்டுக்கு கடைசியாக தான் தெரிஞ்சது. தமிழ்நாட்டுக்கே வந்து அந்த நியூஸ் போயிடுச்சு, ஒரு புள்ள ஸ்கூலில் செப்டிக் டேங்கில் விழுந்து செத்து போச்சுன்ட்டு. ஆனால் 200 மீட்டரில் இருக்க அந்த குழந்தையோட வீட்டுக்கு அந்த அப்பா அம்மாவுக்கு கடைசியாக தான் தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் சொல்கிறாங்களே 1:30 மணிக்கு புள்ள செத்து போச்சுன்ட்டு. ஆனால் அந்த பெற்றவங்க சொந்தக்காரங்க ஸ்கூலில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட 11 மணிக்கு அந்த புள்ள செத்து போச்சுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. 11 மணிக்கு. ஆனால் இவங்க எல்லாத்துக்கும் கிட்ட 12 மணிக்கு பெற்றவங்களுக்கெல்லாம் ஃபோன் போயிருக்கு. அந்த ஸ்கூலில் இருக்கிறாங்கல்ல குழந்தைங்களோட பெற்றவங்க, மற்ற குழந்தைங்களோட பெற்றவங்க, அவங்க அத்தனை பேருக்கு ஃபோன் போயிருக்கு, இன்றைக்கி ஸ்கூல் லீவு, உங்கள் பிள்ளைய வந்து கூட்டிகிட்டு போங்கன்ட்டு. ஆனால் செத்து போன இந்த பிள்ளையோட பேரண்ட்ஸுக்கு மட்டும் ஃபோனு வரவே இல்லை. கடைசி வரைக்கும் ஃபோனு வரல. இப்போ அந்த பத்தவங்க கேட்குறது, இந்த புள்ள செப்டிக் டேங்கில் விழுந்துச்சுன்றாங்க, அதை தூக்கணுன்றாங்க, குச்சியை போட்டு தூக்கணுன்றாங்க. அந்த சிசிடிவி காட்சியெல்லாம் வெளியில் வருது இல்லை, புள்ளைய தூக்கிட்டு போகிறது, அங்கே செப்டிக் டேங்க்லேருந்து எடுக்கிறது, காரில் தூக்கி போட்டு போகிறது. ஆனால் விழுந்த வீடியோ எங்கடான்னு கேட்டால் அதை கடைசி வரைக்கும் காமிக்க மாட்டேன்றாங்க. அது இல்லையா, விழுந்த வீடியோ இல்லையா. அந்த புள்ளைய ரெஸ்கியூ பண்ணுற உள்ளேருந்து தூக்கணும்ல, அந்த ரெஸ்கியூ பண்ணுற வீடியோவும் கிடையாது. சும்மா கம்பை விட்டு தூக்கி எல்லாத்தையும் காமிச்சு இதுதான் சொல்லி நம்ப வச்சுட்டாங்க. அதை விட கொடூரமான விஷயம், அந்த குழந்தைய அந்த பெற்றவங்க கொண்டு போய் விடல, அந்த பிள்ளையோட பெரியம்மா தான் கொண்டு போய் விட்டுருக்கா. ஏன்னா அந்த பிள்ளையோட அந்த பெரியம்மாவோட பிள்ளையும் 1ஆம் கிளாஸ் அங்கே படிக்குது, இந்த பிள்ளை எல்கேஜி படிக்குது. ஸ்கூல் லீவு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் சொல்லி இந்த பெரியம்மாவுக்கு ஃபோன் வருது. அந்த பெரியம்மா ஃபோனை எடுத்துகிட்டு அங்கே போனால் அந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு கூடவே இந்த பிள்ளைய கூப்பிட்றதுக்காக கிளாஸுக்கு போயிருக்காங்க. கிளாஸுக்கு போனப்போ அந்த புள்ள, அதான் அந்த பிள்ளை பேர் லியா இல்லை, அவங்க எங்கேம்மா அப்படின்னு கேட்டப்போ கிளாஸ் டீச்சரு ஸ்கூலுக்கு உங்கள் பிள்ளை இன்னைக்கு வந்தாளான் இருக்கா.
அந்த மொத்தம் அதில் ஒன்றும் 5000 புள்ள 10,000 புள்ள எல்லாம் படிக்கல. அந்த கிளாஸில் இருக்கிறது வெறும் 13 பிள்ளைய, வெறும் 13 பிள்ளைய. அந்த பிள்ளையிட்ட இன்றைக்கி உங்கள் புள்ள வந்துச்சான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் உள்ளேருந்து அந்த 13 பிள்ளைய கூப்பிட்றாங்க, லியா எங்கே லியா எங்கேன்ட்டு. கூப்பிட்டு இருக்கும்போதே ஒரு குழந்தைய கையில் தூக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சிருக்காங்க. அப்பயே அந்த அம்மாவுக்கு டவுட்டு வந்துருச்சு. அந்த காரில் தூக்கி போட்டு போகிறாங்கல்ல, அதாவது ஒரு விழுந்துருச்சு, என்ன பண்ணணும்? அந்த புள்ள விழுந்ததை முதல்ல நம்பணும்ல. அட்லீஸ்ட் விழுந்த அந்த சிசிடிவி தான் இல்லை, உள்ளே விழுந்ததையாவது வீடியோவாவது எடுத்திருப்பாங்கல்ல. இங்கே பாருங்கள், உள்ளே கிடக்கு வீடியோ, புள்ள கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருப்பாங்கல்ல. அந்த மாதிரி எந்த வீடியோவும் எடுக்கல. ஓகே, ஒரு பதட்டத்தில் இருக்கலாம். விழுந்த புள்ளைய எப்படி தூக்கிட்டு போவ? கீழே விழுந்த நேரத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணியிருக்கோம்ல, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கோம்ல, ஐயோ புள்ள ஒன்று விழுந்துருச்சுன்னு சொல்லி ரெண்டு விஷயம் ஒன்று பண்ணணும், மூணு விஷயம் பண்ணணும். ஒன்று, தீயணைப்பு துணைக்கு தகவல், அந்த துறைக்கு தகவல் கொடுக்கணும், அவங்க வரணும். ரெண்டாவது, ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸை வர வைக்கணும். மூணாவது, பெற்றவங்களுக்கு தகவல் கொடுக்கணும். இந்த மூணுமே அந்த இடத்துல கடைசி வரைக்கும் நடக்கவே கிடையாது. இந்த மூணுமே நடக்கலை. ரெண்டாவது, அந்த புள்ளைய தூக்கிட்டு பேக் கேட்டு வழியாக போயிருக்காங்க. பின்னாடி வழியாக போகிறப்பையும் அந்த புள்ள வீட்டில் இந்த மாதிரி உன் புள்ள விழுந்துருச்சு, வண்டியில் நீனு ஏறுன்னு சொல்லி ஏற்றிட்டு போயிருக்கலாம். யாரோ ஒருத்தர் ஏற்றிட்டு போயிருக்கலாம், எங்கேயுமே போகல. நேராக அங்கே ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, பிள்ளைய அனாதை புள்ளன்னு இருக்காங்க. அனாதை புள்ளன்னு இருக்காங்க சார். அந்த பிள்ளைய அனாதை புள்ளை தான் அங்கே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த புள்ள செப்டி டேங்கில் விழுந்துருச்சு, எந்த புள்ளைன்னு எங்களுக்கு அடையாளம் தெரியல, அனாதை புள்ளைன்னு சொல்லி உள்ளே கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. முதல்ல இந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு வந்துச்சான்னு கேட்டது முதல் கேள்வி. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய அனாதை புள்ளைன்னு சொல்லி போட்டு அங்கே அட்மிட் பண்ணது ரெண்டாவது இது. அந்த பிள்ளைய அனாதை பிள்ளைன்னு அட்மிட் பண்ணிட்டு இல்லை, அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளையோட அப்பா அம்மாவுக்கு ஃபோனை போட்டு எதுக்கு கூப்பிட்டிய? அங்கே கேட்பாங்க இல்லை, அந்த பிள்ளையோட அப்பா அம்மாவுக்கு ஃபோனை போட்டு உடனே வா உன் புள்ள ஆஸ்பத்திரியில் கிடக்குன்னு எதுக்கு கேட்டாங்க? இதை யாருமே எங்கேயுமே கேட்குறது இல்லை சார். இதை விட முக்கியமான இன்னொரு விஷயம், 11 மணிக்கு அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒன்று ஆயிருக்கு. கிளாஸில் இருக்கவங்கள இல்லை, அந்த குழந்தைகளை, குட்டி குழந்தைய இருக்கும்ல, அந்த குழந்தைகளை கண்ணை மூடி ப்ளே பண்ணுங்க அந்த பிள்ளைகளுக்காகன்னு இருக்கா. அந்த பிள்ளைய படுக்க போட்டு இதை அங்கே இருக்கிற ஒரு பையன் பார்த்துருக்கா, குட்டி பையன் பார்த்து அவன் சொல்லியிருக்கான். அவன் ஓர கண்ணால் பார்த்துட்டு சொல்லியிருக்கான், இந்த மாதிரி எங்களை பண்ண சொன்னாங்க, அப்போ அந்த பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு. இது அத்தனையும் அவங்களோட பெத்துவங்களோட ஸ்டேட்மெண்ட்டு. அவங்க உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் கேட்டு விசாரித்து பண்ணி இப்போ தூக்கி 3 பேரை கொண்டு போய் உள்ளே விட்டுருக்காங்கல்ல, அதை உள்ளே வச்சு விசாரணை இருக்காங்க. அந்த விசாரணையில் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ தூரம் இன்ஃபர்மேஷன் அவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க. வெறும் பத்தவங்க, ஊர்க்காரங்க, அந்த பிள்ளைய பறி கொடுத்தவங்க இவ்வளோ இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி அந்த பிள்ளைய கடைசி வரைக்கும் விழுந்துச்சுன்னு சாதிக்கிறாங்க அவங்க. அந்த புள்ள அங்கே தான் விழுந்துச்சுன்றதுக்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. எந்த விதமான ஒரு வேளை அவங்க பாயிண்ட்டுக்கு போவோம். ஒரு ஸ்கூலில், அதுவும் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வெறும் 13 பிள்ளைய படிக்கிற இடத்துல ஒரு புள்ள தனியாக பாத்ரூம் போகிறப்ப கூட ஒரு ஆள் பாதுகாப்புக்கு போகிறதா இல்லையா? ஐயா அங்கே விழுக வேண்டாம், வழுக்கி விழுந்துருச்சுன்னே வச்சுக்குவோம்.
ஏதோ ஒரு இடத்துல வலிக்கு வந்துச்சு, பாம்பு கடிச்சிருச்சு, நாய்க்கு துரத்து, ஏதோ ஒன்று பண்ணுது. கூட ஒரு ஆயமாக போயிருக்கணுமா இல்லையா? போகலை. ஒரு பிள்ளை அவ்வளோ தூரம் எங்கே போச்சு? அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் காணும். அந்த அக்கறையும் அங்கே இருக்கிறவன்ட்டு எவனுமே இல்லை. அவங்க விழுந்ததாக சொன்ன அந்த செப்டிக் டேங்க்கு கிட்டத்தட்ட வந்து முழங்காலுக்கு மேலே இருக்குது. ஒரு 3 வயசு பிள்ளையினால அந்த கட்டையை மேலே ஏறி அதுக்கு மேலே எல்லாம் போகவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அந்த பிள்ளை என்ன ஜிம்னாஸ்டிக் பண்ணுதா என்ன, இல்லை ஜிம்முக்கு போகுதா என்ன? அது மேலே புள்ள பேர் அப்படியே மேலே ஏறி அதுக்கப்புறம் போய் வெயிட்டு தாங்காமல் உள்ளே, ஒருவேளை வெயிட்டு தாங்காமல் உள்ளே விழுந்தால் அந்த தகரம் உடஞ்சி உள்ளே விழுந்தால் கை கால் ஏதாவது கீறி இருக்கணும், உடம்புல நல்லா கிழிச்சு வேறு ஏதாவது நடந்திருக்கணும். ஆனால் ட்ரெஸ்ஸு கிழியிறதை விடுங்க, உள்ளே விழுந்ததுக்கு ட்ரெஸ்ஸே நனையலையே, ட்ரெஸ்ஸே நனையலை, உள்ள கீழே உள்ள செப்டிக் டேங்கில் விழுந்துச்சுன்றாங்க. இது அத்தனை நம்ம காதில் கேட்டுக்கிட்டு பேசாமல் நமக்கே இப்படி இருக்க அங்கே பிள்ளைய பற்றவங்களுக்கு இந்த காரணத்தையெல்லாம் சொல்கிறப்ப எவ்வளோ தூரம் எரிச்சல் வரும், எவ்வளவு எரிச்சல் வரும். அந்த பிள்ளைக்கு ஸ்கூலில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அந்த பிள்ளைய அடிச்சிருக்கலாம், இல்லை தெரியாமல் எதையாச்சும் பண்ணி அந்த பிள்ளை செத்து இருக்கலாம், அந்த பிள்ளைக்கு வேறு ஏதாச்சும் ஒரு டார்ச்சர் அப்படின்றலாம் சொல்லவில்லை, ஏதார்த்தமாக கூட அடிச்சிருக்கலாம், அந்த பிள்ளை செத்து இருக்கலாம். ஏன்னா அந்த பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளையா, 3 வயசு பிள்ளைக்கு நல்லா பெரிய படிப்புன்னு நம்ம கேட்கலாம். அந்த பிள்ளை நல்லா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுமா? ஆனால் அந்த பிள்ளைக்கு பதில் சொல்கிற பிள்ளைக்கு எழுத தெரியாதா? அந்த அவ்வளோவா எழுத வராதா? அதனாலேயே அந்த பிள்ளையில சில நேரங்களில் கோபங்கள் டீச்சர்ஸ் அடிப்பாங்க, சும்மா எல்லாம் கிடையாது. ஆனால் அடிக்கிறதுக்கு ஒரு வயசு உண்டு. ஒரு 5வது படிக்கிற பையன், 6வது படிக்கிற பையன், எல்கேஜி படிக்கிற பிள்ளை அடிப்பா இல்லை என்ன? அவங்களுக்கு வீட்டில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பிள்ளைகளுக்கு பாவம் என்ன சொல்ல தெரியும்? அந்த ஒரு இதில் தான் தூக்கி போட்டேன். இதில் விட அல்டிமேட்டாக அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிள்ளையோட அம்மா, என் பிள்ளை லஞ்சு பாக்ஸில் முழுசாக எப்பயுமே சாப்பிடாது, அதை சாப்பாட்டில் கொஞ்சம் மிச்சம் வச்சு தான் கொண்டு வரேன். ஆனால் இவங்க கொண்டு வந்து என்கிட்ட டிஃபன் பாக்ஸை காமிச்சதில் முழுசாக தொடச்சி வலிச்சு வச்சுருந்தாங்க. உன் புள்ள முழுசாக தின்றுச்சுன்ட்டு. என் புள்ள ஸ்நாக்ஸையே ஒழுங்காக திங்க, ஸ்நாக்ஸ் அப்படியே கிடக்கு, அதில் கையை வைக்காமல் இதில் கையை வச்சு முழுசாக தின்றுச்சுன்னு என்னையை நம்ப சொல்கிறாங்கன்னு அங்கே இருக்கிற பெற்றவங்க சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துட்டு தான் அவங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க, இப்போ கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் கைது பண்ணி என்ன நடக்க போகுது? இப்போ எங்கே என்ன நியாயத்தை இப்போ நம்ம வாங்கி கொடுத்துட போகிறோம்? ஒத்துக்க போகிறாங்கன்றீங்களா? உள்ளுக்குள்ளே ஒன்று நடந்துச்சுன்ட்டு. அப்படியே இருந்தாலும் நடந்திருந்தாலும் அந்த இடத்த எவ்வளோ தூரம் மாற்றிருக்கணும். சின்ன குழந்தைங்க இருக்கிற இடம் தானே, சுற்றி நாங்கள் வேலி போடு, அந்த வேலியெல்லாம் தாண்டி பயங்கரம் பிள்ளைய முதல்ல பயப்படாது. அந்த வேலியை மேலே ஏறுறதுக்கு ஒரு சின்ன முள்ளு கம்பி இருந்தாலும் பயப்படாது. அது மேலே கட்டை மேலே ஏதாச்சும் ஏறுமா? பேசிக்காக அது இல்லை. இவங்க ஏதோ ஒன்று பண்ணி உள்ளே போட்டாங்களானே தெரியல. எங்கேருந்து எடுத்தா, யார் எடுத்தா, உள்ளே யார் இறங்குனா? கம்பு கட்டி எடுத்தோம், கயிறு கட்டி எடுத்தோன்றாங்க. கம்பு கட்டி எப்படி நீ ஒரு புள்ளைய தூக்குவ? முதல்ல சுருக்கு போட்டு பிடிக்கிறதுக்கு அது என்ன நாயா பன்னியா? உள்ளேருந்து தூக்கியிருக்க, தூண்டில் போட்டு மீனை பிடிக்கிற மாதிரி தூக்கியிருக்கேன்றாங்க சார். அவ்வளோ தூரம் வேலை பார்க்க தெரிஞ்ச ஆள் யார் இங்கே உட்காந்துருக்கா? இவ்வளோ வேலை பார்க்க தெரிஞ்ச ஆளுகளுக்கு அங்கே என்ன பிள்ளைய எங்கே போகுது என்ன வருது அது கூடவா தெரியலை. ஒட்டு மொத்தமாக பிள்ளைய என் பிள்ளைய கொன்னுட்டாங்கன்ட்டு அவங்க பல விதமாக வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க மறுபடியும் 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 செப்டிக் டேங்குக்குள்ளே விழுந்து தான் செத்து போச்சு, அந்த பிள்ளையா விழுந்து தான் செத்து போச்சு, ஊர்ஜிதம் பண்ணி உறுதியாக நிற்கிறாங்க அவங்க. ஆனால் ஏன் இதை வந்து எடுத்து யாரும் எதுவும் கேட்க மாட்டேன்றாங்க, பேச மாட்டேன். இன்றைக்கி ஒன்று விட்டுட்டு இப்படியே விட்டுட்டாங்க. வெறும் அரெஸ்ட்டை மட்டும் பத்தாது, என்ன இது எல்லாருக்கும் பயம் வேணும்ல, பார்த்துக்கணும்ல, அந்த பார்த்துக்கிற அந்த அக்கறை வேணும்ல. இங்கே நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, வீட்டில் பெற்றவங்க டீச்சராகவும் ஸ்கூலில் டீச்சர் பெற்றவங்களாகவும் இருக்கணும்ட்டு. நாங்கள் மாறிட்டோம். இந்த சைடு அவங்க எது பண்ணாலும் யார் எதுவும் நம்மளை கேட்க முடியாது, நம்ம ஈஸியாக எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடலாம். சின்ன புள்ள சார், சின்ன பிள்ளைங்க, வளர்த்து பெற்றவங்களுக்கு வளர்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எல்லாம். பார்ப்போம், எவ்வளோ பேசியாச்சு, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.